ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆடி மாதம்னால எங்களுக்கு மாங்காடு காமாட்சி அம்மன் கோயில் ப்ளஸ் வந்து ஊத்துக்காட்டு அம்மன் கோயில், பக்கத்தில் வந்து திரௌபதி அம்மன் கோயில் இருக்குது. அங்கே வந்து தீமிதி திருவிழா நடக்கும். ஊத்துக்காட்டு அம்மன் கோயிலில் வந்து நிறைய பசங்களுக்கு விளாடுறதுக்காக வந்து நிறைய என்டர்டெயின்மெண்ட் கேம்ஸ் வச்சுருப்பாங்க. ப்ளஸ் நிறைய பேர் பொங்கல் வைப்பாங்க, அன்னதானம், கச்சேரி எல்லாமே வந்து ரொம்ப ஃபேமஸானது. நாங்கள் அங்கே தான் ஊத்துக்காட்டு அம்மன் கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். சாமியோட அலங்காரம் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. பால் குடம் எடுக்கிறவங்க வந்து பால் குடம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க. கோயிலில் வந்து ரொம்பவே வந்து ரஷ்ஷாக இருந்துச்சு. அப்புறம் பொங்கல் வைக்கிறவங்க வந்து அந்த பக்கம் பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் வந்து கச்சேரி நடந்துகிட்டு இருந்துச்சு. ரொம்பவே வந்து நம்ம இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து அம்மன் கோயிலில் வந்து ரொம்பவே வந்து சூப்பராக போயிட்டுருக்கும். பசங்களுக்கும் நல்லா என்டர்டைன்மெண்ட்டாகவே இருக்கும். நிறைய போயிட்டு போட்டிருந்தாங்க. நாங்கள் ஏற்கனவே வந்து எம்ஜிஎம் போயிருந்தோம். எம்ஜிஎம் போனாலும் இந்த திருவிழாவில் நம்மளுக்கு வரக்கூடிய அந்த விளாட்டில் நம்ம கேம்ஸ்லாம் வந்து விளாடுறது ரொம்ப ஜாலியாக இருக்கும். பசங்க வந்து ஒரு சில கேம்ஸ், எல்லா கேம்ஸும் விளாடல, ஒரு ரெண்டு மூணு கேம்ஸ் விளாண்டாங்க. ப்ளஸ் வந்து அவங்க பபுள்ஸ் கேட்டாங்க. அவங்க அப்பா பபுள்ஸ் வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் அவங்களுக்கு என்னென்ன திங்ஸ் கேட்டாங்களோ அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு சாமி கும்பிட்டுட்டு பக்கத்தில் பெருமாள் சுவாமி கோயில் இருக்குது, அதுவும் கும்பிட்டுட்டு பசங்க விளாண்டதுக்கப்புறம் நாங்கள் வந்து மறுபடியும் வீட்டுக்கு வந்தோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க. நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க. ரொம் இது மேக்ஸிமம் வந்து இந்த சண்டேனா ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும். நாங்கள் சண்டே போகலை. சண்டே இல்லாத டைமே இவ்வளோ ரஷ்ஷாக இருந்தது. இதுவே சண்டே டைம் அப்படின்னா இன்னும் ரஷ்ஷாக அங்கே நிற்க முடியாத நிலைமைக்கு இருக்கும். உள்ளே வந்து போட்டிங் பண்ணுற மாதிரி பசங்களுக்கு வந்து என்டர்டைன்மெண்ட்டுக்கு கேம்ஸ், அப்புறம் வந்து கொலம்பஸ், நாங்கள் எம்ஜிஎம் என்னென்ன விளாண்டோமோ அது எல்லாமே வந்து இங்கேயே இருந்துச்சு. எனக்கு கொஞ்சம் அப்புறம் எனக்கு கொஞ்சம் பேங்கிள்ஸ், அப்புறம் வந்து கொஞ்சம் எனக்கு ஜிமிக்கி வாங்குறது பிடிக்கும். ஜிமிக்கி நிறைய கடைலாம் போட்டிருந்தாங்க. அப்புறம் பசங்களுக்கு மருதாணி வச்சு விட்டுட்டு பசங்க வந்து ரொம்பவேனா ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. பபிள்ஸ் வந்து மாடலே வந்து நிறைய மாடல்ஸ் இருந்துச்சு. பசங்க வந்து கன் மாதிரியும் கேட்டாங்க. அதில் சூப்பராக பபிள்ஸ் வந்து பெரிய பெரிய இதாக வந்தது. எல்லாமே வாங்கிட்டு, ஆனால் அந்த திங்ஸ் வந்து ரேட்டு தான் கொஞ்சம் எப்போவுமே திருவிழா டைமிங்கில் அதிகமாக தான் வைப்பாங்க, அதிகமாக தான் இருந்தது. ஒரு குட்டியாக விளாடுறது கூட கேம்ஸ் கூட ஒன் ஹண்ட்ரட் ஒன் ஃபிஃப்டி அப்படின்னு தான் இருந்தது. சரி, பசங்களோட என்டா என்டர்டைன்மெண்ட் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை விளாட வச்சு என்ஜாய் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அன்னதானம் கொடுத்தாங்க. இது வந்து ரோடு, ரோட்லேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரோட்லேயே ரொம்ப வந்து கூட்டமாக இருந்துச்சு. போலீஸ்லாம் நிறைய பேர் நின்னாங்க. அன்னதானம் வாங்கலான்னு பார்த்தோம், ரொம்பவே ரஷ்ஷாக இருந்தது. ஏன்னா எப்படியும் ஒரு half an hour forty five minutes ஆகுற மாதிரி இருந்துச்சு. மழையும் பெய்கிற மாதிரி இருந்ததுனால பசங்க வந்து வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். இது வந்து என்னென்னா திரௌபதி அம்மன் கோவில். நாங்கள் ஊத்துக்காட்டு அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அப்புறம் திரௌபதி அம்மன் கோயில் வந்து லாஸ்ட்டாக இப்போ வந்து நேற்று தான் வந்து அவங்களுக்கு தீமிதி திருவிழா நடந்துச்சு. தீமிதி திருவிழா வந்து சண்டே நேற்று தான் நடந்தது. அந்த ஊத்துக்காட்டம்மன் கோயில் வந்து நாங்கள் ஃபோர் ஃபைவ் டேஸ் முன்னாடி முன்னாடி ஒரு வீக் முன்னாடி நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். அந்த வீடியோவும் சேர்த்து தான் நான் இதில் வந்து சேர்த்து போட்டிருக்கேன். ரொம்பவே இந்த ஆடி மாதம் வந்து ரொம்பவே நாங்கள் ஜாலியாக என்ஜாய் பண்ணோங்க. இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.